அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அதனால் இந்த நேரத்தில்
டேய்
இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி.
சந்தோஷமான செய்தியா? யாருன்னா தூக்க மாட்டீங்கண்ணா?
செய்தி
நாதாரு நாய விளங்காதவனு, அட விளங்காதவனு, புரியாதவனு. டேய் ஐயா என்ன சொல்றாரு? ஒரு சந்தோஷமான செய்தின்னு சொல்றாரு. என்ன சொன்ன? என்ன சொன்ன? யாரும் செத்துட்டாங்களா? அவன் போடா போகல. Rascal nonsense. Black and white TV,
அப்ப colour TV
colour TV கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க. எல்லாம் வித்து என் மக்கள் பிராந்தி சாராயம் குடிச்சு ஓயிச்சிட்டானுங்களே. இல்லை, ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றாங்க. யாருன்னா தூக்கு மாட்டி செத்துட்டாங்களா? உன் வாயில நல்ல வார்த்தை வராதாடா சனி முடிச்சவனு. இப்பெல்லாம் ஏன் நாட்டை நடமாடுறான்? ஏதோ மக்கள் ஏதோ வந்து பாவம் நாடகம் பார்த்துருக்குறாங்க, நல்ல நாடகம் நல்லா விரைவாக போயிருக்கு, செத்துட்டாங்களா கமலாட்டி? இப்பெல்லாம் நான் வாய் போட்டுடா, போடா போடா போடா. பாருங்க, ஆளா பாரு நல்லா. பானிபூரி விற்கிறவன் இல்லை, பானிபூரி விற்கிறவன் இல்லை. ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றாங்க, தூக்கு மாட்டி செத்துட்டாங்களா?
சரி எல்லாம் தெரியாத சொல்லிட்டான். உனக்கு நீ அனைத்தும் அறிந்தவன் தெரிந்தவன்.
மனசு கோவம் வருது இல்லையா?
சரி விடு, கோவப்படாத கோவப்படாத.
சரி, மனச உயிர் மனச உயிர் அவ்வளோ கவனம் பார்த்துருக்கு.
சரி நீ சொல்ற.
ஆளா பாருங்களா. விடு விடுங்க விடுங்க விடு. நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, விடுங்க.
சரி விடுறா, விட்டாச்சா?
ஏதோ சின்ன பையன் தவறு பண்ணிட்டான், அதில் போய் மனசுல வச்சுக்காதீங்க. ஐயா, சந்தோஷமான செய்தின்னு சொல்லும் போது என் மனசே ரொம்ப சந்தோஷமாயி போச்சு.
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமான செய்தின்னு சொல்றீங்களே, எவனா லாரில மாட்டி செத்துட்டானா?
டேய் ஏந்திரா, மேல ஏந்திரு ஏந்திரா.
பாருமா, அடிக்கிறான் பாருமா. அது இல்லைங்க, எங்க ஊர்ல யாருன்னா செத்துட்டா நம்ம ஜாலியா இருக்கும். ஏன்னா பணத்துக்காரன் பணத்துக்கு எழுதி கிடப்பான், பணத்துக்காரன் பணத்துக்கு எழுதி கிடப்பான்.
யா
நாங்களாம் சரக்கு சாப்பிட்டு டான்ஸ் ஆடுவோம்.
போடு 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 போடு. ஏய் ஏய்
நிறையா இது.
ஏய்,
என் மேல வெந்தயமாக்குறான் அவன்.
நான் வெந்தில். ஏய்
ஆபீஸ் விடு.
சந்தோஷமான செய்தி என்று என்ன தெரியுமா?
என்னங்க?
என் மகள் இருக்கின்றாள், ஒரே மகள் சுலோச்சனா.
ஆமா.
பீரோல் துணி மாட்டேங்குது பாரு.
எடு எடு.
உஷாரா.
ஓங்கி ஓங்கி அடிக்காத, கொட்டை அடிக்க போகுது.
யாருக்கு யாருக்கு?
என்னங்க பூண்டு படாசு.
ஏய் போடா போடா. ஏய்
அவன் பொண்ணு பேர் கேட்டியாடா?
என்ன சோ
சுழற்சினடா, சுழற்சினா சுழற்சினா.
விடுங்க, அவன் ஒரு வெள்ளாட்டுக்காரன்.
ஆமா, நான் வெள்ளாடு மாய்க்கிறேன், செம்பிளாடி மாய்க்கிறேன்.
ஓட்டி போடுங்க வாங்க.
என் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆனால்
ஏன்னா காலாகாலத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணும்.
ஆமா,
ஏன்னா அதான் ஒரு தந்தையோட கடமை. அது கல்யாணம் பண்ணி கிடக்குறது, அப்புறம் அங்கே போச்சு இங்கே போச்சுன்னு பேஜார் பண்ணி கிடக்கணும்.
ஆமாடா, பெத்தவன் கடமை அதான்.
அதான் என்ன,
கல்யாணம் முடிச்சிடணுங்க.
அதனால் என் மகள் மலர்வனம் சென்றால் தோழிகளோடு சென்றவள் இன்னும் வரவில்லையே.
ஆமா.
கல்யாணம் பண்ணும்போது மட்டும் என்கிட்ட சொல்லு, என்ன நீங்க சொல்லு.
ஏடா
அப்பா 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 அப்பா
எங்க வச்சுங்கிறீங்க?
என்னதுடா?
கையில வச்சுக்கிறீங்க?
ஏய் என்னது என்னது?
கொடுங்க, தொண்டை ஒரு மாதிரி இருக்குது, கொடுங்க.
ஏய் என்னது என்னது?
சொல்லிட்டு குழந்தை ஆப்பா ஆப்பா ஆப்பா.
ஏய் மேல இருக்கு, போடா. ஏய்
அதானா ஆப்பா ஆப்பான்ச்சாடா
ஆப்பா இல்ல கோட்டு
சொல்லிச்சு, ஆப்பா ஆப்பான்னு.
சொல்லுங்க.
அப்பா, நான் என்னன்னு சொல்ல போறேன்.
அட நீ வேற.
டைம்
ஏண்டா ஏண்டா உட்காரு.
என்ன தெரியுது?
அப்பா, நான் ஏதுன்னு சொல்ல போறேன்.
ஆமா, என்னதான் ஆச்சு?
என்னதான் அழ ஒண்ணுமா?
அப்பா, நானும் அம்மாவும் நந்தவனம் போனோமா?
ஆமா, நந்தவனம் சென்றீர்கள்.
நீங்க திண்டிவனம் போனீங்களா?
ஏய் ஏய் நீ
ஏய்,
சரிடா, நானும் அம்மா திண்டிவனம் போனேன்.
நந்தவனம் நந்தவனம்.
காதுல செவிடு பாரு.
நந்தவனம் போனோமா? அங்க போய்
என்னன்னு சொல்ல போறேன், எதுன்னு சொல்ல போறேன்.
ஏய்
அப்பா, நானும் அம்மாவும் நந்தவனம் விளையாடி கொண்டே போனோமா.
ஏய் வாடா.
நந்தவனத்துல விளையாடி கொண்டே போகும்போது அந்த இடத்துல நாங்க புதுமையான விளையாட்டு விளையாடணும்.
போகும் பொழுது
புதுமையான ஆட்டமா? என்ன புடிக்கிறாட்டம் ஆடினீங்களா?
புதுமையான விளையாட்டா என்னன்னு கேட்கலாம்.
புதுமையான ஆட்டம் என்ன ஆட்டம்?
என்ன ஆட்டம்?
குச்சி குச்சி ஆட்டமா?
ஏய்
ஏய்,
மண்ணை நீட்டா இருக்கு, குச்சி எடுத்துக்குவாங்க. வைக்க பாரு வைக்க பாரு வைக்க பாரு.
அது புதுமையான விளையாட்டு.
ஏய் கசிபாலா.
இந்த ஆட்டம் ஆட போங்க.
புதுமையான விளையாட்டு விளையாடணுமா?
சொல்லு.
விளையாடி கொண்டு இருக்கும்போது என்ன விளையாட்டு தெரியுமா? கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடணும்.
கண்ணாமூச்சி விளையாட்டா?
ஆமா, முதல்ல காவல்காரன் கண்ணு நாங்கள் கட்டணும். கட்டின உடனே விளையாடி கொண்டு வர நேரத்தில் இந்த காவல்காரன் போயிட்டு யாரை பிடிக்கிறானோ அவங்க தான் மறுபடியும் கட்டணும்னு சொன்னோம். விளையாடிக்கிட்டே போகும்போது அம்மா கை பிடிச்சிட்டான். அம்மா கண்ணை கட்டணும். கட்டிட்டு விளையாடி கொண்டே வந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு ஆம்பளை வந்தான்.
ஒரு ஆண்மகன்.
கருப்பா இருக்கிறான், உயரமா இருக்கிறான், அது கூட மீச வச்சுக்கிறான்.
சரி சொல்லு.
வந்தா பாரு, அப்படியே அம்மா தூக்கிட்டு ஓடிட்டான். அடிக்காதே,
ஏய் கசிபாலா, ஏய்
வதைக்காதே, அவைதனிலே என்னை அடிக்காதே, என்னை வதைக்காதே, அடிக்காதே,
ஏய் என்ன நிக்கிறா பரம்பரை? ஏய்
அடிக்காதே, வதைக்காதே, அவை தனிலே என்னை அடிக்காதே, என்னை வதைக்காதே.
போட, என்ன பாத்துக்க போட.
யாரா டேய்?
ஏய் கசிபாலா, ஏய் கசிபாலா, சேருக்கு தெரியல உனக்கு?
அடடா மூதேவி, ஏடா என்ன கண்ணு தெரியல உனக்கு? ரோட்னா நீ ஏன் ஒரு பொறுமை கிடையாதா?
ஏண்டா? ஏய் சேருக்கு தெரியல?
ஜாட்டியத்தை அடிக்குது, கோபத்துல வந்தா இதோட கூத்து தட்டி அடிக்கு. அடிக்காது.
வேதனையாலே என்னை மறந்தேனோ, சபை முன்னாலே அடிப்பதோ நியாயமா? சபை முன்னாலே அடிப்பதோ நியாயமா? சபை முன்னாலே உதைப்பதோ நியாயமா? சபை முன்னாலே அடிப்பதோ நியாயமா? கலைந்திடும் கண்ணாலனே என்னாலே.
அப்படி என்றால் என் மகளை யார் அவன் களவாடி சென்றவன் யார்?
யார் தெரியுமா?
யாரு?
யாரோ ஒருத்தன் வந்தாப்பா.
யாரோ ஒருவன் யாரு?
அவன் யாருன்னு தெரியாது.
இங்க என்ன நின்னு கத்திங்கிறாங்க பாரு, உட்காந்துட்டு பாரு.
நான் திருச்சியில தானே விடுறேன். நான் அதான் திருச்சியில விடுறேன். திருச்சி விடுறேனே.
சொல்றியே?
அப்பா யாருன்னே தெரியாது. நாங்க விளையாடி கொண்டு வர நேரத்தில் அந்த இடத்துல அவன் வந்து அம்மாவை அப்படியே தூக்கி போயிட்டான்பா. எங்களுக்கு யாரும் தெரியாதுப்பா.
அடி பாவிங்க, உங்களை நம்பிதான் என் மகளை அனுப்புன.
நாங்க என்னப்பா செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியுமா? அடி எனக்கு மகன் கிடையாது, ஏமாற்றவே முடியாது.
எங்களை அடிப்பதில் எந்த ஒரு லாபமும் கிடையாது. இந்த வழியை தான் தூக்கி போனான். பின்தொடர்ந்தே சென்றால் உடனே அம்மாவை கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன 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 என்ன?
நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், கிருஷ்ணா எண்ணெய், விளக்கெண்ணெய். இதானா என்ன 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 என்ன?
நீ நாலு வந்து சாப்பிட்றதுல வந்து வாங்கிட்டா சாப்பிடுறது.
அவர் சொன்னாரு.
என்ன என்ன என்ன?
ஏய் கண்ணுடா, எந்த பக்கமாக?
ஏங்க பாருங்க.
அப்பா இந்த பக்கமா தூக்கி வேணாம்ப்பா, உடனே சென்றால் பிடித்து விடலாம்.
அப்படியே புறப்படுங்களே.
ஆமாப்பா, வாடி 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 வாடி.